பூவில் சேர்ந்து வாழ்ந்த வாசம் காவல்தனை மீறுமே. காலம் மாறும் என்ற போதும் காதல் நதி ஊறுமே. வரையறைகளை மாற்றும் போது தலைமுறைகளும் மாறுமே. என்றும் உந்தன் நெஞ்சோரமே அன்பே உந்தன் சஞ்சாரமே. கார்காலத்தினில் புகழ் கண்ணூரும் உண்டாய். வெள்ளை புறா ஒன்று ஏங்குது கையில் வராமலே. நமது கதை புது கவிதை இலக்கணங்கள் இதற்கு இல்லை. நான் உந்தன் பூமாலை ஓ வெள்ளை புறா ஒன்று ஏங்கு கையில் வராமலே. லா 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 லா. நன்றி நன்றி நன்றி. அவ்வளவு அழகாக இருக்கும் இந்த தேவதை. உடனே சென்று பார்க்க வேண்டும். கட்டி பவளம் கருவறை பொற்கடகம் தட்டு சருகை சரியாய் கைகணிந்த கைவளைகள் பல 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 என பட்டு இறக்கையிட்டு பட்டைய பொற் காதையிட்டு முத்துமணி மாலையிட்டு முகத்தை வச்சரமணி புறங்கார் மறைத்திருக்கும் மலை. உடனே கல்யாணம் எமக்கு.
உங்களுக்கா?
ஆமா. சத்தம் கேக்குதா? சத்தம்
ஆள்கால் இல்லப்பா, ஆளுக்கு ஆளு இருக்காங்க.
எப்ப போனாலும் தடுக்கிறதுக்குன்னு ஒரு ஆள் இருக்காங்க. என்னையா எங்க அத்தானுக்கு இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. அத்தான் அவர் வாட்டில அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. கண்ணே கலைமானே கன்னி மயிலென கண்டேன் உனை நானே. அந்தி பகல் உனை நான் பார்க்கிறேன். ஆண்டவனை இதைத்தான் கேட்கிறேன். ராரிராரோ ஓராரிரோ ராரிராரோ ஓராரிரோ. கண்ணே கலைமானே கன்னி மயிலென கண்டேன் உனை நானே. அந்தி பகல் உன்னை நான் பார்க்கிறேன், ஆண்டவனை இதைத்தான் கேட்கிறேன். ராரிராரோ ஓராரிரோ ராரிராரோ ஓராரிரோ. ஊமை என்றால் ஒரு வகை அமைதி, ஏழை என்றால் அதில் ஒரு அமைதி. ஊமை என்றால் ஒரு வகை அமைதி, ஏழை என்றால் அதில் ஒரு அமைதி. நீயோ கிளிப்பேடு பண்பாடும் ஆனந்த குயில் பேடு, ஏனோ தெய்வம் சதி செய்தது, பேதை போல விதி செய்தது. கண்ணே கலைமானே கன்னிமயிலனை கண்டேன் உனை நான், அந்திப்பகல் உனை நான் பார்க்கிறேன், ஆண்டவனை இதைத்தான் கேட்கிறேன். ராரிராரோ ஓராரிரோ ராரிராரோ ஓராரிரோ. காதல் கொண்டேன் கனவினை வளர்த்தேன், கண்மணி உனை நான் கருத்தினில் நிறைத்தேன். காதல் கொண்டேன் கனவினை வளர்த்தேன், கண்மணி உனை நான் கருத்தினில் நிறைத்தேன். உனக்கே உயிரானேன் என்னாலும் என்னை நீ மறவாதே. நீ இல்லாமல் எது நிம்மதி, நீதான் என் சந்நிதி. கண்ணே கலைமானே கன்னிமயிலனை கண்டேன் உனை நான்.
அந்தி பகல் உன்னை நான் பார்க்கிறேன், ஆண்டவனை இதைத்தான் கேட்கிறேன். ராரிராரோ ஓராரிரோ ராரிராரோ ஓராரிரோ ராரிராரோ ஓராரிரோ ராரிராரோ ஓராரி. நன்றி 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 நன்றி. அனைவருக்குமான நன்றி நன்றி. கரகோஷங்களை எழுப்பி எங்களை எழுச்சி பெறக்கொண்டே இருக்கிற அத்தனை ரசிக பெருமக்களுக்கும் நன்றி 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 நன்றி. சம்பகவல்லி, சரசவல்லி, அம்போருக்கு நடந்தவல்லி, ஆனந்தவல்லி, கற்பகவல்லி, செண்பகவல்லி, மரகதவல்லி, சண்முகவல்லி.
ஆ சண்முகவல்லியா?
அதை சொன்னவனே நீ ஆசைப்பட்டிருக்கீங்க.
சண்முகவல்லியாப்பா?
என்ன தான் பாருங்க பழக்க வழக்கத்தை. சண்முகவல்லின்னு அப்படியே கோல்கேட் விளம்பரம் மாதிரி எங்க அண்ணன். ஆனால் என் தங்கை முருகவள்ளியை காட்டிலும் அழகானவள் இந்த சுந்தரவல்லி.
ஆ
ஆமா, என் தங்கை முருகவள்ளி அவளே அழகு. ஆமா, கருப்பழகி இப்போ தான் அந்த கருப்பழகியெல்லாம் மிஞ்சிய அழகாக இருக்கிறாள் இந்த சுந்தரவள்ளி. இந்த சுந்தரவள்ளி அடையணும்னா சரி, ஓகே ஓகே. என்ன ஆயிரம் மலர்கள் இருக்குது, நாம பாடலாம் இருக்குது. அப்படி போடியா. ஆயிரம் மலர்களே மலருங்கள், அமுத கீதம் பாடுங்கள் ஆடுங்கள், காதல் தேவன் காவியம் நீங்களோ நாங்களோ நெருங்கி வந்து சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆயிரம் மலர்களே மலருங்கள். வானிலே வெண்ணிலா தேடி தேடி வளரலாம், வானிலே வெண்ணிலா தேய்ந்து தேய்ந்து வளரலாம், மனதில் உள்ள கவிதை கோடு மாறுமோ? ராகங்கள் நூறு, பாவங்கள் நூறு, என் பாட்டும் உன் பாட்டும் ஒன்றல்லவோ?
ஆயிரம் மலர்களே மலருங்கள்.
கோடையில் மழை வரும், வசந்த காலம் மாறலாம்.
கோடையில் மழை வரும், வசந்த காலம் மாறலாம்.
எழுதி செல்லும் விதியின் கைகள் மாறுமோ? காலதேவன் சொல்லும் பூர்வ ஜென்ம பந்தம், நீ யாரோ நான் யாரோ யார் சேர்த்ததே?
ஆயிரம் மலர்களே மலருங்கள்,
அமுத கீதம் பாடுங்கள் ஆடுங்கள், காதல் தேவ காவியம். நீங்களோ நாங்களோ
நெருங்கி வந்து சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
பூமியில் மேகங்கள் ஓடியாடும் யோகமே.
பூமியில் மேகங்கள் ஓடியாடும் யோகமே.
மலையின் மீது ரதி உலாவும் நேரமே. சாயாத கூடும் தாழாத நெஞ்சும் தாலாட்டு பாடாமல் தாயாடுமோ?
ஆயிரம் மலர்களே மலருங்கள்,
அமுத கீதம் பாடுங்கள் ஆடுங்கள், காதல் தேவன் காவியம். நீங்களோ நாங்களோ
நெருங்கி வந்து சொல்லுங்கள் நில்லுங்கள். ஆயிரம் மலர்களே மலருங்கள்.
நன்றி நன்றி நன்றி. இதெல்லாம் ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேன். அத்தானுக்கு என் தம்பிக்கும். என்ன ஞாபகம் இருக்குல்ல? ஒரே ஒரு பாட்டு, நம்ம பாட்டு, நம்ம பாட்டு, இல்லை அம்மா பாட்டு, அம்மா பாட்டா? அப்புறம் என்ன? ஒரே ஒரு பாட்டு மட்டும், உங்க பாட்டு அப்புறம் தான்.
ஆத்தானி இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புதுச்சேல வாங்கி வந்தேன் உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியோ இனி முகத்தில் நான் முழிக்க, எங்க போய் தேடுவேன் அம்மா பட்டகடனே நான் அடைக்க. ஆத்தானி இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புதுச்சேல வாங்கி வந்தேன் உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியோ இனி முகத்தில் நான் முழிக்க, எங்க போய் தேடுவேன் அம்மா பட்டகடனே நான் அடைக்க. நான் கண்ட கனவுடே நந்தவனம் எரிஞ்சது, அந்தவன நீ என்று அப்புறம்தான் தெரிஞ்சது. நான் கண்ட கனவுடே நந்தவனம் எரிஞ்சது, அந்தவன நீ என்று அப்புறம்தான் தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகலன்னு சிரிச்சே, உன் கண்டாங்கி சேலையில என் கண்ணீரை தொடச்சே. ஆத்தானி இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? கடைசி மூச்சு நிற்கிறப்ப என்ன தாய் நினைச்சே, கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாய் நினைச்ச, கலங்கிடுவான் பிள்ளை என்ன சாவ கூட மறைச்சே. திருநீர் பூசின கை திருநீரானதோ, எனக்கு திருநீர் பூசின கை திருநீரானதோ. திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனதோ, திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனதோ. ஆத்தானி இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? என்ன போல பாவி யாரு இங்க வந்து பொறக்கல, என்ன போல பாவி யாரும் இங்க வந்து பொறக்கல. கொல்லி வைக்கும் கொடுப்பினையும் எனக்கு அங்கே கிடைக்கல. ஏன் கண்ணத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும், ஏன் கண்ணத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்ல கடவுளப்பா அம்மான்னு வாழட்டு, அம்மான்னு வாழட்டு. ஆரிராரிராரிராரிரோ ஆரிராரிராரிராரிரோ ஆராரோ ஆரிரோ ஆரிரோ ஆரி ராரி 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 ராரிரோ ஆரி ராரி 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 ஆரி ராரி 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 ராரி.
ரொம்ப நாளா பாடலை, பாடுறதும் இல்லை. அதை ஞாபகப்படுத்துறாரு. வேற. தாய்க்கு சிறந்த ஒரு கோயில் உண்டா? ஏன்னா
இந்த பாடலை பாராட்டி எங்களது இசைக்குழுவின் சார்பாக ரூபாய் அருமையன்னார் CR Srinivasan அவர்களுக்கு ரூபாய் 51 அன்பளிப்பாக அளிக்கிறோம்.
நன்றி நன்றி அண்ணா, நன்றி நன்றி. இசைக்குழுவை பாராட்டி கொடுத்த அத்தனை சொந்தங்களுக்கும் நன்றி நன்றி கலந்த வணக்கம். ஆமா, நேரம் ஆயிருச்சு. சந்திக்க வேண்டிய சந்திக்க வேண்டும். புறத்தில் இருந்து மனத்தை கவர்ந்து போகணுமா?
ஏய், வேலை செய்துடா உனக்கு.
ஏய்
ஏய், என்ன?
ஏய், ஏங்குற ஊங்குற.
ஏய்.